Praise the Lord Kingdom T V viewers. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டுல ரெண்டு மாதங்களை அருமையாய் கடக்க செய்த நம் தேவாதி தேவனுக்கு கோடான கோடி நன்றிகள். அது போலவே இந்த மூன்றாம் மாதத்துக்குள்ள நம்மை பிரவேசிக்க செய்திருக்கிறார், அவருக்கு நன்றி. இந்த மாதம் தேவன் உங்களை நிரூபிக்கிற மாதமாய் இருக்க போகிறது. நீங்கள் யார் என்பதை உங்கள் தேவன் இந்த மாதம் நிரூபிக்க போகிறார். வேதத்துல ஒரு மனுஷனுடைய வாழ்வுல நடந்த ஒரு சம்பவத்தை இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். அவன் ஜனங்களுக்கு மத்தியில அவன் தேவன் அவனை யார் என்று நிரூபித்து காட்டினார். அதை நம்மளுடைய வாழ்வோட கூட நாம ஒப்பிட்டு சில காரியங்களை பறித்து கொள்ள போறோம். ஆரோன் யார்? இந்த ஆரோன் மோசேயின் மூத்த சகோதரன். தேவன் முட்செடியில் மோசேக்கு தரிசனமான போது மோசே தன்னை திக்குவாயும் மந்தனாவும் உள்ளவன் என்று சொன்னார். ஆதலால தேவன் அப்பொழுது அவனிடத்துல ஆரோனை குறிப்பிட்டு, இதோ அவன் உனக்கு வாயாய் இருப்பான் என்று சொன்னார். அப்போதிலிருந்து ஆரோன் மோசேயோடு கூட இருந்து இஸ்ரவேலரை எகிப்திலிருந்து விடுதலையாக்கி கானானுக்கு கூட்டி செல்லும் பிரயாணத்திலெல்லாம் கூடவே இருந்தார். ஹல்லேலூயா. எண்ணாகமம் பதினாறாம் அதிகாரத்துல வாசிச்சோம்னா, அங்க லேவி கோத்திரத்தை சேர்ந்த கோராகு என்று சொல்லப்படுகிற ஒரு மனிதன் தன்னோடு கூட ஒரு சில இஸ்ரவேல் ஜனங்களை ஒரு கூட்டத்தார கூப்பிட்டு அந்த ஜனங்களோட கூட அவன் மோசேக்கும் ஆரோனுக்கும் விரோதமாய் கூட்டம் கூடினாங்க. எண்ணாகமம் பதினாறு மூணு என்ன சொல்லுதுன்னா, அந்த ஜனங்கள் அவர்களை நோக்கி, நீங்கள் மிஞ்சி போகிறீர்கள், சபையார் எல்லாரும் பரிசுத்தமானவர்கள், கர்த்தர் அவர்கள் நடுவில இருக்கிறாரே, அப்படி இருக்க கர்த்தருடைய சபைக்கு மேலாக உங்களை நீங்கள் ஏன் உயர்த்துகிறீர்கள் என்றார்களாம். லிட்ரலா என்ன சொல்றாங்கன்னா, நீங்க ஏன் ரொம்ப ஓவரா பண்றீங்க, நாங்க எல்லாருமே ஆண்டவரோட பிள்ளைங்க தான், நீங்க மட்டும் என்ன ரொம்ப ஸ்பெஷல்னு கேக்குறாங்க. இதை கேட்டதும் மோசேக்கும் ஆரோனுக்கும் ரொம்ப விசனமாயிருச்சு. மோசே அதை கேட்ட பொழுது முகங்குப்புற விழுந்தான் என்று வசனம் சொல்லுது. அவ்வளவு மனசு வேதனை. யோசிச்சு பாருங்க, நாங்க தலைவரா இருப்போம்னு மோசேயோ இல்ல ஆரோனோ கேட்கல. எனக்கு ஆசாரிய ஊழியம் வேணும், என்ன நீங்க ஆசாரிய ஊழியத்துக்காக தெரிந்து கொள்ளுங்கன்னு சொல்லி ஆரோன் தேவனிடத்துல போய் கேட்கல. இது தேவனா கொடுத்த ஒரு கிருபை. அந்த கிருபையை அவங்க தேவன் கொடுத்த அந்த கிருபையை அவங்க எடுத்துக்கொள்ளும் பொழுது ஜனங்கள் அவர்களுக்கு விரோதமாய் கூட்டம் கூடினார்கள். இவர்கள் பேரில ஜனங்களுக்கு கோபம் உண்டாயிற்று, எரிச்சல் உண்டாயிற்றுன்னும் போது, செய்யாத ஒரு தவறுக்காக நீங்க பழி சொல்ல அனுபவிக்கும் போது உங்களுக்கு எவ்வளவு ஒரு வேதனை வரும். அந்த ஒரு மனநிலைமை தான் மோசேயும் ஆரோனும் அந்த நாட்களில இருந்தாங்க. ஓகே, ஏன் மோசேயையும் ஆரோனையும் தேவன் தெரிந்து கொண்டார்? அதுல இந்த ஆரோனை ஏன் தெரிஞ்சு கொண்டார்? இந்த ஆரோன் யார்? லேவி கோத்திரத்தை சேர்ந்த ஒரு மனிதன். தேவன் இந்த ஆரோனை தனக்கான ஆசாரிய ஊழியத்தை செய்யும்படியாக தெரிந்து கொண்டார். பனிரெண்டு கோத்திரங்கள் இருந்தும் ஏன் லோ லேவி கோத்திரத்தை தேவன் தெரிந்து கொண்டார்? யூதா கோத்திரம் இருந்தது. யூதான்னு சொன்னாலே துதி.
இயேசு கிறிஸ்து பிறந்த கோத்திரம், யோசேப்புன்னு ஒரு கோத்திரம் இருந்துச்சு. எல்லாம் இருக்கையில ஏன் லேவி என்ன ஸ்பெஷல்? ஏன் இந்த லேவி கோத்திரத்தை தேவன் தெரிந்து கொண்டார்? அதற்கு காரணங்கள் இருக்கிறதா? இருக்கு. சில காரியங்களை நாம தெரிஞ்சு கொள்ளணும். முதலாவது வேதம் சொல்லுது, எவன் மேல் இரக்கமா இருக்க சித்தமா இருப்பேனோ அவன் மேல் இரக்கமா இருப்பேன்னு தேவன் சொல்லி இருக்கிறாரு இல்லைங்களா? ஓ, லேவி கோத்திரத்தை தனக்கென்று தெரிந்து கொள்ள வேண்டும் என்பது தேவனுடைய தீர்மானமா இருக்கிறது. அந்த தீர்மானத்திற்கு அகெயின்ஸ்டா பேசுறதுக்கு நம்மளா யாருமே இல்லை. அவங்க என்ன சொல்றாங்க? நாங்க எல்லாருமே ஆண்டவர் பிள்ளைங்க தான், நாங்க மட்டும் நீங்க மட்டும் என்ன ரொம்ப ஸ்பெஷல்னு கேக்குறாங்க இல்ல? அது என்ன ஸ்பெஷல்னு பாப்போமா? அந்த காலத்துல எல்லாம் தகப்பனோட ஆசீர்வாதம் வந்து ரொம்ப பெருசு. அந்த காலத்துல தகப்பனோட சொத்தை காட்டிலும் தகப்பனோட ஆசீர்வாதம் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட், ரொம்ப ஸ்பெஷல். ஆதியாகமம் நாற்பத்தி ஒன்பதுல யாக்கோபு தன் கடைசி காலத்துல தன்னோட பன்னிரெண்டு பிள்ளைங்கள், அதாவது அந்த பன்னிரெண்டு கோத்திரத்தையும் கூப்பிட்டு அவர்களை ஆசீர்வதிக்கிறார். ஒவ்வொரு கோத்திரத்தையும், அதாவது ஒவ்வொரு பிள்ளைங்களையா கூப்பிட்டு அவர்களுக்கான ஆசீர்வாதங்களை அவர் சொல்லுகிறார். ஆஹ் யூதா கோத்திரத்தை கூப்பிட்டு சொல்றாரு, நீ பாலசிங்கம் அப்படின்னு ஆசீர்வதிக்கிறார். யோசேப்பை பார்த்து நீ கனி தரும் செடின்னு சொல்றாரு. நப்தலி நீ ஒரு பெண்மான்னு சொல்றாரு. ஒரு சில கோத்திரங்களை ஆசீர்வதிக்கிறார், ஒரு சில கோத்திரங்களுக்கு பெரிய ஆசீர்வாதங்கள் ஒண்ணும் கொடுக்கப்படல. இப்படி இருக்கும்போது தேவன் இந்த கோத்திரத்தை எல்லாம் ஒதுக்கி தனக்கான ஆசாரிய ஊழியம் செய்யும்படியாக லேவி கோத்திரத்தை தெரிந்து கொண்டாராம். லேவிக்கு அவங்க அப்பா கொடுத்த ஆசீர்வாதம் என்னன்னு கூட பாத்தீங்கன்னா, ஆதியாகமம் நாற்பத்தி ஒன்பது ஐந்து ஆறு ஏழு வசனங்கள் அது இருக்கு. ஆஹ் சிமியோனும் லேவியும் ஏக சகோதரர், அவர்களுடைய பட்டயங்கள் கொடுமையின் கருவிகள். என் ஆத்துமாவே அவர்களுடைய ரகசிய ஆலோசனைக்கு உடன்படாதே, என் மேன்மையை அவர்கள் கூட்டத்தில் நீ சேராதே. அவர்கள் தங்கள் கோபத்தினாலே ஒரு புருஷனை கொன்று தங்கள் அகங்காரத்தினாலே அரண்களை நிர்மூலமாக்கினார்களே. உக்கிரமான அவர்கள் கோபமும் கொடுமையான அவர்கள் மூர்க்கமும் சபிக்கப்பட கடவது. யாக்கோபிலே அவர்களை பிரியவும் இஸ்ரவேலிலே அவர்களை சிதறவும் பண்ணுவேன். இதுதான் யாக்கோபு லேவி கோத்திரத்திற்கு கொடுத்த ஆசீர்வாதம். ஆக்சுவலி இது ஆசீர்வாதமே இல்லை. ஆனா இந்த லேவி கோத்திரத்தை தான் தேவன் தனக்காக ஊழியத்தை செய்யும்படியாக தெரிந்து கொண்டார். இது நமக்கு எதை உணர்த்துதுன்னா, நம்மளோட பர்சனல் எபிலிட்டியோ, நம்மளோட அறிவோ, வீரமோ, படிப்போ, நம்ம தகுதியோ, இல்ல மத்தவங்க நம்மளை குறிச்சு சொல்லுகிற நம்மளுடைய சர்டிபிகேட்டோ என் தேவனுக்கு தேவை இல்லைங்க. அவருடைய கிருபை நம்மை தெரிந்து கொண்டு இருக்கிறது. இன்னைக்கு உங்களையும் என்னையும் அவர் தெரிந்து கொண்டு இருக்கிறார்னா நம்மளுடைய தகுதியை பார்த்து அவர் தெரிந்து கொள்ளல, அவர் நம் மீது வைத்த அன்பு, அவருடைய கிருபை. ஹல்லேலூயா. அதாலேயே நாம் தெரிந்து கொள்ளப்பட்டிருக்கிறோம். அடுத்து லேவின்னு சொல்லப்படுகிற வார்த்தையுடைய மீனிங் என்னன்னு பார்த்தாலே அதோட மீனிங் என்னன்னா அட்டாச், அதாவது இணைக்கப்பட்டிருத்தல் அப்படிங்கிற மீனிங்கா. எதோடு இணைக்கப்பட்டிருக்கணும்? தேவனோடு இணைக்கப்பட்டிருக்கணும். அவரோடு உள்ள உறவு, அவரோடு கூட இருக்கிற ஐக்கியம், இது சரியா இருக்கணும். யோவான் பதினைந்து ஐந்துல கூட நாம வாசிக்கிறோம்.
ஆஹ் நானே திராட்சை செடி, நீங்கள் கொடிகள். ஒருவன் என்னிலும் நான் அவனிலும் நிலைத்திருந்தால் அவன் மிகுந்த கனிகளை கொடுப்பான். என்னை அல்லாமல் உங்களால் ஒன்றும் செய்யக்கூடாது. இது சொல்லுகிறது யாரு? இயேசு கிறிஸ்துவானவர் சொல்லுகிறார். நானே திராட்சை செடி, என்னோடு கூட இணைந்திருக்கணும்னு சொல்றாரு. இப்போ இந்த லேவி கோத்திரத்துடைய பேரன் அர்த்தமே இணைந்திருத்தல்னு அர்த்தம். தேவனோடு இணைந்திருக்கணும். எப்படி இன்னைக்கு நம்மால தேவனோடு இணைந்திருக்க முடியும்? ஆவியானவரோட ஒத்தாசையோடு கூட தினமும் ஜெபமும் வேத வாசிப்பும் ஒவ்வொரு விஷயத்திலும் ஒவ்வொரு காரியத்திலும் அவரோடு கூட இருக்கிற நம்முடைய உறவு, அந்த ஐக்கியம், நாம் தேவனுடைய சொல்லுக்கு கீழ்ப்படுகிறது, நாம செயல்படுகிறது, இதெல்லாம் தான் அவரோடு கூட இருக்கிற நம்முடைய அந்த இணைக்கப்பட்டிருக்கிற அந்த தன்மை. ஹalleluya. அப்படிப்பட்ட ஒரு தன்மை இருக்கிற இருந்துச்சுன்னா நம்மளுடைய வாழ்வுல இந்த எல்லா காரியங்களும் சாதிக்கக்கூடிய விஷயங்களா மாறும். ஹalleluya. அடுத்து ஆரோன் என்று சொல்லுகிற ஒரு தனி மனிதன். ஆரோன் ரொம்ப நல்லவரா கெட்டவரா அப்படின்னு அலசி எல்லாம் ஆரா ஆராஞ்சோன்னு வச்சுக்கோங்களேன். ஆரோன் ஒண்ணும் ரொம்ப நல்ல மனிதர்லாம் கிடையாது. அப்படி பார்த்தோம்னா பழைய ஏற்பாட்டு பரிசுத்தவான்கள் எல்லார்கிட்டையும் ஏதோ ஒரு வகையில ஒரு ஒரு குறைகள் இருந்திருக்கு. ஆனா தேவன் அவர்கள் எல்லாரையும் தெரிந்து கொண்டிருக்கிறார். யாக்கோபுன்ற பேரே எத்தனை அர்த்தம். அவர் அவங்க அப்பாவை ஏமாத்தினாரு, அண்ணனை ஏமாத்தினாரு, மாமாவை ஏமாத்தினாரு, எல்லாம் செஞ்சாரு. தேவன் அவரை தெரிந்து கொள்ளவில்லையா? சிம்சோன் ஆண்டவர் செய்யக்கூடாதுன்னு சொன்ன காரியங்கள் எல்லாம் தன்னை ஈடுபடுத்தி கொண்டார். தேவன் அவரை தெரிந்து கொள்ளவில்லையா? ஆப்ரஹாம் மிகுந்த நல்லவன் தான், ஆனாலும் போய் பேசினாரு, தன் மனைவியவே தன் சகோதரின்னு சொன்னாரு. சில காரியங்கள் எல்லாம் நடந்தது. ஆஹ் இது எல்லாமே வந்து தவறுகள் தானே. ஆனாலும் இந்த சின்ன சின்ன காரியங்களினால தேவன் இவர்களை ஒதுக்கிடல. எபிரேயர் பதினோராம் அதிகாரத்துல விசுவாச வீரர்களின் பட்டியலில இவர்கள் எல்லாருடைய பெயர்களும் வருகிறது. இந்த ஆரோன் என்ன செய்தாருன்னு பார்த்தா, மோசே ஒரு சமயம் தேவ சமூகத்துல தேவனிடத்துல இருந்து அந்த பத்து கற்பனைகளை பெற்றுக்கொள்வதற்காக மலை மீது நாற்பது நாள் இருந்தார். அவர் திரும்ப வர்றதுக்குள்ள இந்த இஸ்ரவேல் ஜனங்களுக்கு தாங்கல. மோசேயை காணோம், போய் இத்தனை நாள் ஆச்சே, அவனுக்கு என்ன ஆச்சோ, எங்களுக்கு தலைவன் இல்லையே, எங்களை யார் வழி நடத்துவா, நாங்க இனி என்ன செய்வோம், நாங்க இந்த இடத்துல வந்து மாட்டிக்கிட்டோமே, அது இதுன்னு புலம்பி ஆரோனை நச்சரிக்க ஆரம்பிச்சுட்டாங்க. அவங்க நச்சரிப்பு தாங்காம ஆரோனம் என்ன பண்ணினார்னா, பொண்ணுனால ஒரு கண்ணு குட்டியை வார்ப்பித்து அதை இஸ்ரவேலர்லாம் தங்களோட தெய்வம்னு எண்ணும்படியாக செய்து விட்டார். இது ஆக்சுவலி ரொம்ப பெரிய தவறு. இது ஆரோன் செய்த மிகப்பெரிய தவறு. என்னை அல்லாமல் வேறு தெய்வம் உனக்கு இல்லைன்னு ஆண்டவர் சொல்லி இருக்கிறார். அப்படிப்பட்ட போது ஆரோன் வந்து நினைச்சிருந்தா அந்த ஜனங்களுக்கு புரிய வச்சிருக்கலாம், வெயிட் பண்ணுங்க, இத்தனை நாள் நடந்து வந்தீங்களே, இப்படி பண்ணீங்களே, ஆண்டவருடைய அற்புதங்களை அதிசயங்களை பார்த்தீங்களே, மோசே போயிருக்கான், அவன் திரும்ப வருவான், வெயிட் பண்ணுங்கன்னு சொல்லியிருக்கலாம். கண்டிப்பா சொல்லி இருந்திருப்பாரு. ஆனா அதை காட்டிலும் இந்த ஜனங்களுடைய நச்சரிப்பு பெருசா இருந்த பொழுது ஒரு கட்டத்துல ஆரோன் அவர்களுடைய அந்த நச்சரிப்பு தாங்காம இப்படியான ஒரு காரியத்தை செய்து விட்டார். அவர் செய்தது தப்பு. ஆனா ஆண்டவர் அவர் அப்படியே ஒதுக்கிடலையே. அதுதாங்க நம்மளுடைய ஆண்டவரோட சுபாவம். நம்ம செய்யற தவறுகளை அவர் மன்னிக்கிறார். அவர் மன்னிக்கிறதில் தயை பெருத்தவர்னு வேதம் அவரை குறித்து சொல்லுது. ஆரோன் சும்மா இருக்கும் பொழுது தப்பு பண்ணிடல. ஆண்டவர் அவனை கூப்பிட்டு ஆண்டவரோட வழியில நடக்கும் போதுதான் தப்பு பண்ணார். ஆண்டவரோட வழியில நடக்கும் போது கூட தவறு நடக்குமா என்ன?
வேதத்துல வாசிக்கிறோம், குயவன் கையில இருக்கும் பொழுதுதான் அந்த மண்ணு கெட்டு போச்சாம். அந்த அந்த பாத்திரமா வணைஞ்சுக்கிட்டு இருக்கும் பொழுதுதான் அது கெட்டு போயிருச்சு. அது வெறும் களிமண்ணா அந்த பக்கம் தள்ளி இருந்த போது அது கெட்டு போயிடல. அதை எடுத்து குயவன் தன் கையில வச்சு அதை பாத்திரமா வணைஞ்சு கொண்டு இருக்கும் பொழுதே, இந்த குயவன் கையில இருக்கும் பொழுதே கெட்டு போயிருச்சான். ஆனா அதுக்காக அந்த குயவன் அதை தூக்கி போட்டுடல, அதை அப்படியே விட்டுறல. அவன் என்ன செஞ்சானா, திரும்பவும் எடுத்து அதை தனக்கு ஏற்றாப்புல வணைஞ்சு தனக்கு உகந்த பாத்திரமா, தான் விரும்பத்தக்க பாத்திரமா, பிறருக்கு உதவக்கூடிய ஒரு பாத்திரமா அதை மாற்றி வணைந்தான். அப்படித்தான் தேவன் ஆரோனையும் தெரிஞ்சு கொண்டார். இந்த செய்த இந்த தவற ஆண்டவர் வந்து மன்னித்தார். மன்னித்து தன்னுடைய ஊழியத்திற்காக ஆரோனை தெரிந்து கொண்டார். நம்மளுடைய வாழ்விலும் கூட நமக்கு தெரிஞ்சும் தெரியாமலும் தேவனுக்கு விரோதமா சில காரியங்களை, அவருக்கு பிரியமில்லாத சில காரியங்களை நாம செய்திருப்போம். சில நேரத்துல நமக்கே ஒரு கில்ட்டி கான்சியஸ் கூட வரும். நான் இந்த தவறு பண்ணிட்டேன், நான் இந்த காரியத்தை செய்யல, நான் தினமும் ஒரு மணி நேரம் ஜெபம் பண்றேன்னு சொல்லி பொருத்தனை எடுத்தேன், ஆனா பண்ண முடியல, நான் இப்படின்னு ஒண்ணு நினைச்சேன், வாசி வேதம் வாசிப்பேன் தினமும் இத்தனை மணி நேரம் நினைச்சேன், என்னால முடியல, இந்த காரியத்துல நான் கோவப்பட்டுட்டேன் அப்படின்னு நமக்கு நாமே சில விஷயங்கள் தெரியும், இது ஆண்டவருக்கு பிரியமில்லாத காரியத்தை செஞ்சுட்டேன்னு சொல்லி. ஆனா அப்படி நீங்க செஞ்சுட்டீங்கன்றதுனால கில்ட்டி கான்சியஸோடவே இல்லாத செய்த தவறுக்காக அவரிடத்துல மனம் திரும்பி மன்னிப்பு கேட்டா நம்மை மன்னிக்கிறதற்கு அவர் அவர் தயை பெருத்தவர். நிச்சயமாகவே அவர் நம்மை மன்னிப்பார். அவருடைய காரியத்திற்காக எடுத்து நம்மை பயன்படுத்துவார். ஹல்லேலூயா, ஆமென். கர்த்தர் நல்லவர். எல்லா வார்த்தைகளை காட்டிலும் தாவீது சொல்லுகிற இந்த வார்த்தை ரொம்ப நல்லது. கர்த்தர் நல்லவர். ஒவ்வொரு ஒவ்வொரு தன்னுடைய வாழ்க்கையோட ஒவ்வொரு அனுபவங்களிலையும் தாவீது தெரிந்து கொண்டார் தேவன் நல்லவர் என்று சொல்லி. அப்படியாகத்தான் அவர் எத்தனை அதிகாரங்கள் சங்கீதங்கள் எழுதுறார். கர்த்தர் நல்லவர், கர்த்தர் நல்லவர். உண்மையாவே நம்முடைய தேவாதி தேவன் நல்லவர். ஆமென். சரி, இப்ப இந்த ஒரு கூட்ட மக்கள் ஆரோனுக்கு விரோதமா எழும்பினாங்க. மோசேயும் ஆரோனும் தேவ சமூகத்துல கதறி இருப்பாங்க. அப்ப மோசே சொல்றாரு, நாளைக்கு கர்த்தர் தம்முடையவன் இன்னான் என்று காண்பிப்பார். ஹல்லேலூயா. மோசே பதினாறு எண்ணாகமம் பதினாறு பதினொன்னுல மோசே சொல்றாரு, பதினாறு பதினொன்று, இதற்காக நீயும் உன் கூட்டத்தார் அனைவரும் கர்த்தருக்கு விரோதமாகவே கூட்டம் கூடினீர்கள். ஆரோனுக்கு விரோதமாக நீங்கள் முறுமுறுக்கிறதற்கு அவன் எம்மாத்திரம் என்றார். நீயும் உன் கூட்டத்தாரும் கர்த்தருக்கு விரோதமா தான்ப்பா கூட்டம் கூடியிருக்கீங்க. ஆரோனுக்கு விரோதமா செய்யறதுக்கு அவனும் பெரிய ஆள் இல்ல. என்ன ஒரு நம்பிக்கை மோசேக்கு. மோசேக்கு நல்லா தெரியுது, யுத்தம் எங்களோடது இல்ல, யுத்தம் கர்த்தருடையதுன்னு. இன்னைக்கு உங்களை பார்த்து சொல்றது அதுதான். இந்த பாடு, நீங்கள் கடந்து சென்று கொண்டு இருக்கிற இந்த வேதனை, இந்த கஷ்டம், இந்த நிந்தை, இந்த போராட்டம், இந்த பிரச்சனை, இது உங்களுடையது இல்ல. அதை கர்த்தர்கிட்ட கொடுத்துருங்க. ஏன்னா இந்த யுத்தம் உங்களுடையது இல்ல, யுத்தம் கர்த்தருடையது. ஆமென். அவர் பார்த்து கொள்வார். எண்ணாகமம் பதினேழாம் அதிகாரத்துல வாசிக்கிறோம்.
தேவன் சொன்னபடியே மோசே பன்னிரண்டு கோத்திரத்துக்கு பன்னிரண்டு வம்சத்தின் பிரபுக்கள் கிட்ட இருந்து ஆளுக்கு ஒரு கோலா வாங்கி அந்த கோலின் மேல அவர்களுடைய பேரை எழுதி அந்த கோல்களை எடுத்து ஆசரிப்பு கூடாரத்துல சாட்சி பெட்டிக்கு முன்னே வைத்தானாம். லேவி கோத்திரத்தின் கோல் மீது ஆரோனின் பெயர் எழுதப்பட்டிருந்துச்சு. எண்ணாகமம் பதினேழு ஐந்துல இப்படியா சொல்லப்பட்டிருக்கு. அப்பொழுது நான் தெரிந்து கொள்ளுகிறவனுடைய கோல் துளிர்க்கும். இப்படி இஸ்ரவேல் புத்திரர் உங்களுக்கு விரோதமாய் முறுமுறுக்கிற அவர்கள் முறுமுறுப்பை என்னை விட்டு ஒழிய பண்ணுவேன் என்றார். யாரு? தேவாதி தேவன் இப்படி சொல்லுகிறார். ஹல்லேலூயா. எட்டாம் வசனத்துல கூட வாசிக்கிறோம். மறுநாள் ஆரோனின் கோல் துளிர்த்திருந்தது. துளிர்த்தது மாத்திரமல்ல, அது துளிர்விட்டு பூ பூத்து வாதுமை பழங்களை கொடுத்ததா. ஆமென். தேவன் தான் தெரிந்து கொண்டது ஆரோனைத்தான் என்பதை இஸ்ரவேல் ஜனங்களுக்கு முன்பாக நிரூபித்து காட்டினார். இதுல பியூட்டி என்னன்னா, தன்னை ப்ரூவ் பண்ணிக்கணும்னு சொல்லி ஆரோன் எதுவுமே செய்யலங்க. ஆரோனுக்காக தேவன் காரியத்தை நடப்பித்தார். சரி, நான் தெரிந்து கொள்ளுகிறவனுடைய கோல் துளிர்க்கும்னு சொல்லிட்டு, ஆனா மறுநாள் அது துளிர்த்து பூ பூத்து வாதுமை பழங்களை கொடுக்கும்படி தேவன் செய்தாராம். ஏன் இப்படி சொன்னாரு? வெறும் துளிர் விட்டிருந்தாலே போதுமே. இந்த இஸ்ரவேல் மக்கள் எல்லாம் வணங்கா கழுத்துள்ள மக்கள், எல்லாத்துக்கும் ஏதாவது ஒரு கதை கட்டுற ஒரு ஜனங்க, எதையுமே அப்படியே ஏற்றுக்கொள்கிற மக்கள் இல்ல. சும்மா துளிர்க்கு மட்டும் விட்டுருந்ததுன்னு வைங்களேன், அவங்க என்ன சொல்லியிருப்பாங்க? நான் பார்த்தேன். கோலுன்னா என்ன? ஆக்சுவலி மரத்துல இருந்து உடைக்கப்பட்ட ஒரு குச்சி இல்லையா? மரத் மரத்துல இருந்து உடைக்கப்பட்ட ஒரு தடியான ஒரு குச்சி. நான் பார்த்தேன், லாஸ்ட் ரெண்டு மூணு நாளா அந்த கோல் தண்ணியில தான் ஊறிட்டு கிடந்தது. அது இன்னைக்கு ஃபங்கஸ் வந்துச்சு, பூசணம் வந்துருச்சு, அதுதான் லேசா முளைச்சிருச்சு, துளிர் விட்டுருச்சு அப்படின்னு சொல்லிருக்க கூடும். நம்ம கூட பார்த்துருக்கோம்ல, மழை காலங்கள்ல ஏதாவது கட்டைகள் வந்து மழையில ஊறி போச்சுன்னா அப்புறம் அதுல இருந்து சின்னதா மறுபடியும் துளிர் விட்டு முளைக்கும். சோ முழு துளிர் மட்டும் விடாம ஆண்டவர் பூத்து கனி வரும்படி செய்தாராம். ஜோக்ஸ் அபார்ட், தேவன் இந்த காரியத்தின் மூலமா நமக்கு ஒரு விஷயத்தை கற்றுக் கொடுக்கிறார். அதாவது அவர் நம்மை யார் என்று நிரூபித்த பிறகு நம்மிடம் கனிகளை எதிர்பார்க்கிறார். நம்மை பார்க்கிறவங்க நம்மளை பார்க்க கூடாது, நம்ம கிட்ட இருந்து ஆவியின் கனிகளை நம்மிடத்துல இருந்து பார்க்கணுமா. எந்த தலைக்கணமோ மேட்டிமையோ நம்மிடத்துல வந்துடக்கூடாது. ஆண்டவர் நிரூபிச்சுட்டா கூட நம்ம கிட்ட ஆவியின் கனிகள் காணப்பட வேண்டும். கோல்னு சொன்ன இல்லையா, அது மரித்து கிடக்கிற ஒரு கட்டை, ஜீவன் இல்லாம போன இந்த கட்டைய என் தேவனால துளிர்விட செய்ய முடியுமானா, இன்னைக்கு மரித்து கிடக்கிற நம்முடைய வாழ்வின் சில பகுதிகள் உயிர் அடைவது நிச்சயம். முழு நிச்சயமா விசுவாசிங்க. இந்த மாதம் தேவன் நீங்கள் யார் என்று உங்கள் உறவுகளுக்கு முன்பாக, உங்கள் குடும்பத்தாருக்கு முன்பாக, நண்பர்களுக்கு முன்பாக, அலுவலகத்தில் பணிபுரிபவர்கள் முன்பாக, சுற்றியுள்ள ஜனங்களுக்கு முன்பாக, ஏன் உங்கள் சத்துருக்களுக்கு முன்பாக கூட நிரூபிக்கிற மாதமா இந்த மாதம் இருக்க போகிறது. மரித்து கிடக்கிற உங்கள் வாழ்வின் சில பகுதிகள் எல்லாம் உயிரடையும், ஆசீர்வாதம் வரும். உங்களை பார்க்கிற ஜனங்கள் சொல்வார்கள், இதோ நீ தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்டவன், அவர் உன்னை தமக்காக தெரிந்து கொண்டார் என்று. ஆரோனின் தேவன் நம்முடைய தேவனுங்க. ஆரோனுக்கு செய்தவர் உங்களுக்கும் எனக்கும் செய்ய வல்லவர். அவரை விசுவாசிப்போம். பெரிய காரியங்களை இந்த மாதம் எதிர்பாருங்கள். சாட்சிகளை எழுதுவீர்கள். God bless you. Amen.